என் அன்பு பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் saiappa எதுவுமே சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள் குழந்தையே. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாகவே இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதனுடைய உடலில் சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்பிற்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்கின்றது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகின்றோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும் போது நாம் செய்த தவறு என்னவென்பதை உணர்ந்து விலகிப் போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்து கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். யார் கைவிட்ட போதும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே. கலங்காதே, நீ என் பொறுப்பு. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகளை செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஓர் வழி. நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா?
இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றாய். வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். அவமானப்பட்டாலும் நீ முயன்று தோற்றால் அதுவும் வெற்றித்தான் குழந்தையே. உன்னை ஏசுபவர்கள் என்றோ ஒரு நாள் உன்னை பற்றி பேசுவார்கள். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றி தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது தங்கமே. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை ஏதும் இல்லையெனில் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். பிரிவும் நல்லதே. பொய்யான உறவுகள் நம்மை விட்டு விலகி செல்லும். உண்மையான உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மை தேடி வரும். இருளால் இருளை விரட்ட முடியாது, ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதே போன்று வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது, அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். அன்பு குழந்தையே, உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க உன் Sai நான் வருவேன். உறவுகளுக்குள் நீ பட்ட துயரெல்லாம் நான் அறிவேன் குழந்தையே. இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்று உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன்னை வந்தடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி செய்வேன். மற்றவர்கள் உன்னை எத்தனை வழிகளில் வசைப்பாடினாலும் கண்டனம் செய்தாலும் நீ எதிர்த்து கசப்பாகவோ மனம் புண்படியாகவோ பேசாதே. அதை பொறுமையுடன் சகித்துக் கொள்வாயாக. அதனால் உனக்கு அபாரமான சுகம் கிடைக்கும். உன் கர்மாவை அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள். நான் சொல்லும் வழிகளில் நீ செல்கின்றாய். நிழலுக்கும் நிஜத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அறிய ஆரம்பித்து விட்டாய் நீ.
எல்லாம் சுபமே உன் வாழ்வில். உனக்கான வாழ்வில் முடியும் முடியும் என்று சொல்லிக் கொண்டு போராடு. நிச்சயம் நீ ஜெயிப்பாய். எல்லாம் நல்லபடியாய் சூழ்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நான் உனக்கு அளித்த வாக்கு உண்மையானவை. நீ என்னிடம் எதை கேட்கும் போது உனக்கு நான் அளித்தேனோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எல்லோர் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலைகளாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளைகளாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம் குழந்தையே. வாழ்க்கை என்பது தொடர் பயணம்தான். சிலர் கைப்பிடித்து தொடர்கின்றனர், சிலர் கையசைத்து விடை பெறுகின்றனர், சிலர் நம்மை பார்ப்பதையே தவிர்க்கின்றனர், சிலர் வேண்டா வெறுப்பாக புன்னகைக்கின்றனர். எது எப்படியோ பயணம் பயணம்தான். இலக்கை அடையும் வரை பயணித்துக் கொண்டே இரு. என் துணையோடு. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? அதேபோல் வார்த்தையால் மனதை உடைத்த பின் ஆறுதல் சொல்லி என்ன பயன் குழந்தையே? வார்த்தைகளை பேசும்போது ஜாக்கிரதையாக கையாள பழகு. ஏனென்றால் கத்தியை விட கூர்மையானது பேசும் வார்த்தைகள். எதிரிக்கு கூட கை குலுக்கு, ஆனால் துரோகியை நிமிர்ந்து கூட பார்த்து விடாதே. என் தங்கமே, 1000 நட்பு வட்டாரங்களை உருவாக்கலாம். ஆனால் நம் கஷ்ட காலத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி உறுதுணையாக இருக்கும் அந்த நட்பு நமக்கு கிடைத்த வரம் குழந்தையே. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு. அது உன் மதிப்பை உயர்த்தும். வாழ்க்கை கற்றுத்தருவது ஒன்றுதான். விரும்பியவர்களை வெறுக்காதே, வெறுப்பவர்களை தேடாதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் குழந்தையே. என்னை மனதார ஒரு கணம் நினைத்தாலே போதும். உன் வாழ்க்கையின் மேடு பள்ளங்களையும் கஷ்டங்களையும் நான் சரி செய்து விடுவேன். அறிவை விட புரிதல்தான் மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர் பலர் இருப்பர், ஆனால் நம்மை புரிந்தவர் ஒரு சிலரே இருப்பர். மன வலிமை என்பது அதிகமான கண்ணீருக்கு பின்னர் வரும் தெளிவான முடிவு. மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, சில மறதிகள் போதுமானது. உள்ளத்தில் உண்மை உள்ளவர்கள் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டார்கள். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த Sai நான் துணை இருப்பேன். ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு. மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. நீ இழந்ததை நினைத்து வருந்தினால் இருப்பதையும் இழந்து விடுவாய்.
நீ இருப்பதை நினைத்து மகிழ்ந்தால் இழந்ததையும் அடைந்து விடுவார். யார் நம்மை கைவிட்டாலும் நாம் செய்த தானமும் தர்மமும் ஒரு நாளும் நம்மை கைவிடாது குழந்தையே. உன் சொற்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த அளவுக்குத்தான் உனக்கான மதிப்பு கிடைக்கும். உங்களிடம் செல்வாக்கு இருக்கின்றதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே குழந்தையே, நான் என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதிலளி. மற்றவர்களுக்கு தீங்கு செய்துவிட்டு நாம் நன்றாக இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள். துணிவு உங்களை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு உங்களை பிறர் மனதில் உயர வைக்கும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அழுகையும் சரி, சோகமும் சரி, உன்னை ஏமாற்றியவர்களுக்காக சிந்தாதே. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள், என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும் போது அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் தங்கமே. என் வைரமே, நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். உன் மனவேதனையை நான் அறிவேன் குழந்தையே. உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே. ஏமாற்றங்களை ஏற்க பழகு. உன் தன்னம்பிக்கையையும் மனதைரியத்தையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கித் தருவேன். கலங்காதே. உன் saiappa நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். நம்பிக்கை வை, நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது குழந்தையே. இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம் உனக்கு. உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். அதை நான் ஆனந்தமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களான உனது வேண்டுதலை இப்போது நிறைவேற்றப் போகின்றேன். தயாராக இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது தங்கமே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.